இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு தமிழக வரலாறும் பண்பாடும் தற்காலம். இந்த தலைப்பில் தா பிரகாசம் அவருடைய ஆட்சி காலத்தை நம்ம பார்க்க போகிறோம். 1946 முதல் 1947 வரைக்கும் கிட்டத்தட்ட 11 மாதங்கள் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருந்தவர் தா பிரகாசம். இவர் எப்படி ஆட்சிக்கு வந்தாங்க, இவங்க ஆட்சி காலத்தில் என்னென்ன நடந்தது அப்படிங்கிறத நம்ம சுருக்கமாக பார்க்கலாம். இந்த கண்டென்ட்டே சுருக்கமாக தான் இருக்கும். இவருக்கு முன்னாடி தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருந்தவர் ராஜாஜி. அவரை பற்றி நம்ம தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இது வந்து இரண்டாவது வீடியோ. அந்த வீடியோவை நீங்கள் இன்னும் பார்க்கலைன்னா அதுக்கான லிங்க்கு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் இருக்குது, மறக்காமல் அந்த வீடியோவை பார்த்துருங்க. தா பிரகாசம் இவரை என்னன்னு சொல்லுவாங்கன்னா ஆந்திர கேசரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆந்திர கேசரி தா பிரகாசம். இவருடைய முழு பெயர் தங்குதூரி பிரகாசம். ஆந்திராவில் இருக்கிற வினோத ராயுலி அப்படிங்கிற ஊரில் 1872 பிறந்திருக்காரு. இளம் வயதில் இவர் வழக்கறிஞராக வேலை பார்த்துருப்பாங்க. குறிப்பாக லண்டனுக்கு போய் அங்கே பாரிஸ்டர் பட்டம் வாங்கியிருப்பாங்க. லண்டனில் தங்கி படிக்கும் பொழுது அங்கே இந்திய சங்கத்துடைய உறுப்பினராக மாறியிருப்பாங்க. தாதாபாய் நௌரோஜி அவர் தான் உருவாக்கியிருப்பார். அவருக்கு ஆதரவாக அங்கே தேர்தல் பிரச்சாரமும் செஞ்சுருப்பாங்க. இப்படி தான் அவர் படிப்படியாக அரசியலுக்குள்ளே வர ஆரம்பித்தாங்க. இந்தியாவுக்கு வந்த பிறகு 1904 ஆந்திராவில் ராஜமுந்திரின்னு ஒரு நகரம் இருக்குது. அந்த நகரத்துடைய நகராட்சி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. 1907 சென்னையில் பிரகாசம் அவர் தலைமையில் வங்காளத்திலிருந்து வந்த பிபின் சந்திரபால் அவர் வந்து உரையாற்றியிருப்பார். 1921 தான் பிரகாசம் காங்கிரஸில் சேர்ந்திருப்பாங்க. காங்கிரஸில் சேர்ந்துட்டு கடினமாக உழைச்சதுனால அகில இந்திய காங்கிரஸ் பொதுச் செயலாளராக இவரை தேர்ந்தெடுத்திருப்பாங்க. இவர் ஒரு பத்திரிகையை நடத்தியிருப்பாருங்க. இது முக்கியம், பார்த்துக்கோங்க. சுயராஜ்யா அப்படிங்கிற ஒரு பத்திரிகை. இந்த பத்திரிகையை தொடங்கி அதை நடத்திக்கிட்டு இருந்திருக்காங்க. 1922 ஒத்துழையாமை இயக்கம் நடக்கும். அப்போ குண்டூரில், எங்கே இருக்குது? ஆந்திராவில் இருக்குது. குண்டூரில் காங்கிரஸ் சார்பாக ஆர்ப்பாட்டம் நடத்தியிருப்பாங்க. 1926 மத்திய சட்டமன்றத்துக்கு பிரகாசம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பாங்க. 1928 பிப்ரவரி 3ஆம் தேதி சைமன் குழு தமிழ்நாட்டுக்கு வந்திருப்பாங்க. சென்னையில் சைமன் குழு எதிர்ப்பு போராட்டம் நடக்கும். அந்த போராட்டத்துக்கு ஆதரவாக தா பிரகாசம் பயங்கரமாக ஈடுபட்டிருப்பார். அதனால தான் ஆந்திர கேசரி அப்படிங்கிற பட்டம் அவருக்கு கொடுத்துருப்பாங்க. 1930 உப்பு சத்தியாகிரக போராட்டம் நடக்கும். அதற்கு ஆதரவாக சட்டப்பேரவை உறுப்பினர் பதவியை துறந்திருப்பாங்க. 1937 தமிழ்நாட்டில் ராஜாஜி தலைமையில் ஆட்சி அமைக்கப்படும். அதில் பார்த்தீங்கன்னா வருவாய்த்துறை அமைச்சராக பிரகாசம் இருந்திருப்பாங்க. 1941 தனிநபர் சத்தியாகிரகம், அதுலேயும் ரொம்ப முக்கியமான ஒரு தலைவராக இருந்திருப்பாங்க. 1942 வெள்ளையனே வெளியேறு இயக்கம் நடந்திருக்கும். அதில் ஈடுபட்டதுனால 3 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கும். 1946 சட்டப்பேரவை தேர்தல் நடக்கும். அந்த தேர்தலில் தான் தா பிரகாசம் போட்டியிட்டு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக வந்திருப்பாங்க. இதுதான் இவருடைய வாழ்க்கை குறிப்பு. அடுத்து எப்படி இவர் தேர்தலில் வெற்றி பெற்றாருன்னு பார்க்கலாம்.
1939 அக்டோபர் 30ஆம் தேதி ராஜாஜி தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் பதவியிலிருந்து விலகியிருப்பாங்க. காங்கிரஸ் வந்து நாங்கள் ஆட்சியை நடத்த மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு விலகியிருப்பாங்க. அதுக்கு அடுத்து 1939 முதல் 1946 வரைக்கும் ஆளுநர் ஆட்சி தான் நடந்துகிட்டு இருக்கும். 2 முறை ஆளுநர் ஆட்சியை கொண்டு வந்திருப்பாங்க. 1943 பிப்ரவரி 15, 1945 செப்டம்பர் 29, இந்த 2 முறையும் ஆளுநர் ஆட்சியை கொண்டு வந்திருப்பாங்க. 1945 ஜூலை மாதத்தில் இங்கிலாந்தில் தேர்தல் நடக்கும். அந்த தேர்தலில் அட்லி தலைமையில் தொழிற்கட்சியானது ஆட்சியை அமைக்கும். இந்தியாவுக்கு விடுதலை கொடுக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வருவாங்க. வேவல் திட்டம் அப்படிங்கிறதையும் அறிவிப்பாங்க. அதன்படி 1946 தமிழ்நாட்டில் சென்னை சட்டமன்ற தேர்தல் நடக்கும். அதில் காங்கிரஸ் ஆனது மீண்டும் வெற்றி பெறும். ஸோ இதான் வந்து வரலாறுங்க. அடுத்து இந்த சமயத்தில் தமிழ்நாட்டு காங்கிரஸ் எப்படி இருந்ததுன்னு பார்க்கலாம். 1942 வெள்ளையனே வெளியேறு இயக்கம் தொடங்கப்பட்டிருக்கும். அந்த இயக்கம் தொடங்கப்படுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ராஜாஜி காங்கிரஸ்லேருந்து விலகியிருப்பாங்க. ஆனால் 1945 ராஜாஜி திரும்பவும் காங்கிரஸ்குள்ள வந்திருப்பாங்க. காங்கிரஸே 2 பிளவாக பிரிஞ்சிருக்கும். ஒன்று வந்து ராஜாஜி தலைமையில் இருக்கும், இன்னொன்று பார்த்தோம்னா காமராசர் தலைமையில் இருக்கும். ராஜாஜிக்கு மத்திய அதிகாரிகள் அவங்க சப்போர்ட் இருக்கும், காமராஜருக்கு மக்களுடைய ஆதரவு இருக்கும். ஸோ 2 பிரிவாக தமிழ்நாடு காங்கிரஸ் பிரிஞ்சிருக்கிறதுனால இதை சரி பண்ணுறதுக்காக காங்கிரஸ் மேலிடம் அசப் அலி அப்படிங்கிறவங்கள அனுப்புவாங்க. அவங்க வந்து பேச்சுவார்த்தை நடத்தின பிறகு காமராசர் வந்து ராஜாஜியோட ஒத்து போவார். சரி, நான் ஒத்து போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்து போவாங்க. இந்த சமயத்தில் தான் தமிழ்நாட்டுடைய சட்டமன்ற தேர்தல் 1946 நடக்கும். 1946 மார்ச் 30ஆம் தேதி சென்னை சட்டப்பேரவை தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கும். இந்தியா விடுதலையாகும் முன் நடத்தப்பட்ட கடைசி தேர்தல் இதுதான் சொல்கிறாங்க. இந்த தேர்தலில் யார் யார் எவ்வளோ ஜெயிச்சாங்கன்னு பார்க்கும்போது காங்கிரஸ் 163 சீட்டு ஜெயிச்சாங்க, முஸ்லீம் லீக் 28 இடங்கள், சுயேட்சை 7 இடங்கள். ஸோ இதில் பாருங்கள், காங்கிரஸ் தான் மெஜாரிட்டி ஜெயிச்சிருக்காங்க. ஸோ அவங்க தான் ஆட்சி அமைக்கணும். ஆனால் ஆட்சி அமைக்கிறதுலையும் பிரச்சனை வருது. என்னென்னு பார்த்தோம்னா அப்போ வந்து பார்த்திங்கன்னா சென்னை மாகாணம் என்பது ஆந்திரா, கர்நாடகா, அதே மாதிரி கேரளா எல்லாமே சேர்ந்து தான் இருந்தது. தமிழ்நாட்டு சார்பாக காமராசர் இவர் வந்து முதலமைச்சர் ஆகணும்னு சொல்கிறாரு. ஆந்திரா சார்பாக பிரகாசம் அவர் முதலமைச்சராக வரணும்னு சொல்கிறாங்க. கேரளா சார்பாக மாதவ மேனன் இவர் முதலமைச்சராக வரணும்னு சொல்கிறாங்க. ஸோ இப்படி பார்த்தோம்னா பல பேர் போட்டிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ராஜாஜி அவருமே போட்டிடுறாரு. ஸோ நல்லா கவனிங்க, வெள்ளையனே வெளியேறிக்க போராட்டத்தில் யார் யார் கலந்துக்காமல் எதிர்ப்பு தெரிவித்தாங்களோ அவங்களுக்கு பதவி கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ரூல்ஸ் இருக்குது. ஆனால் ராஜாஜிக்கு மட்டும் அந்த ரூல்ஸை நீக்கியிருக்காங்க. கடைசியாக முடிவெடுத்து வரும்பொழுது ராஜாஜியும் பிரகாசமும் 2 பேரும் தான் வந்து களத்தில் இருக்காங்க. ராஜாஜி 148 வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியடைகிறாரு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு நிபந்தனை இருக்குது. 1937க்கு பின்னாடி அடுத்து ஆட்சிக்கு வர்றவங்க ஆந்திராவை சேர்ந்தவங்கள தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒப்பந்தமும் இருக்குது. ஸோ அதன்படி பிரகாசம் தான் ஆட்சிக்கு வராங்க. 1946 ஏப்ரல் 30ஆம் தேதி பிரகாசம் முதலமைச்சராக தேர்வு செய்யப்படுறாங்க. 1946 மே 1ஆம் தேதி பிரகாசம் முதல்வராக பதவி வகிக்கிறாங்க.
பிரகாசத்துடைய தலைமை சர்ச்சைக்குரியது அப்படின்னு சி சுப்பிரமணியம் குறிப்பிட்டிருக்காரு. ஸோ பாருங்களேன், எல்லாமே பயங்கர சர்ச்சையாக ஓடிட்டுருக்கு. சரி, இவருடைய ஆட்சி காலத்தில் நடந்த சாதனைகள் என்னங்கிறத பார்க்கலாம். இவருடைய ஆட்சி காலத்தில் தொழில் அமைச்சராக இருந்தவர் வி.வி. கிரி. இவங்க புதிய ஜவுளி கொள்கையை கொண்டு வராங்க. அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அனைத்து ஜவுளி தொழிற்சாலைகளையும் மூடிட்டு அதுக்கு பதிலாக கதர் நூற்பு, கதர் உற்பத்தியை நாங்கள் தொடங்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த திட்டம் வந்து பயங்கரமான எதிர்ப்பை பெற்றிருக்கும். அடுத்து மொழிக் கொள்கை, தீசு அவினாசிலிங்கம் இவர் தான் வந்து பார்த்தோம்னா கல்வி அமைச்சராக இருந்திருப்பாங்க. இப்போ என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, மீண்டும் இந்தி மொழியை கட்டாய பாடமாக கொண்டு வந்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அனைத்து துவக்க பள்ளிகளையும் ஆதார பள்ளிகளாக மாற்ற முயற்சி பண்ணுவாங்க. ஆதார பள்ளிகள் அப்படின்னா, அதாவது நீங்கள் காந்தியை பார்த்துருப்பீங்க, ஒரு ராட்டையை வச்சு நூல் நூற்றுட்டு இருப்பார் இல்லையா, அந்த மாதிரி செயல்படுறது தான் ஆதார பள்ளிகள். அந்த மாதிரி மாற்றலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த இரண்டுமே பயங்கரமான எதிர்ப்பை சம்பாரிச்சிருக்கும். மீண்டும் இந்திய கட்டாய பாடமாக கொண்டு வந்ததுனால நிறைய இடங்களில் போராட்டம் நடக்கும். குறிப்பாக கும்பகோணம் அந்த இடத்துல NV Natarajan, Maniammai இந்த ரெண்டு பேரும் பயங்கரமாக எதிர்ப்பை காட்டியிருப்பாங்க. அவங்கள வந்து கைது பண்ணியிருப்பாங்க. இறுதியாக தா பிரகாசம் அவர்கள் வந்து பதவி விலகிறாங்க. எப்படி பதவி விலகிறாங்கன்னா, 1947 பிப்ரவரி 14ஆம் தேதி 25 காங்கிரஸ் உறுப்பினர்கள் சேர்ந்து நம்பிக்கையில்லா தீர்மானத்தை நாங்கள் கொண்டு வர போகிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் வேறு வழி இல்லாமல் 1947 மார்ச் 14ஆம் தேதி பிரகாசம் அவர்கள் முதலமைச்சராக பதவியிலிருந்து வெளியே வந்துடுவார். அதற்கு அடுத்து பார்த்தோம்னா யார் முதலமைச்சராகிறது அப்படிங்கிற ஒரு போட்டி நடக்கும். அந்த போட்டியில் ஓமந்தூர் ராமசாமி அவர் 166க்கு 73 அப்படிங்கிற இடத்துல ஜெயிச்சு இவர் வந்து அடுத்த முதலமைச்சராக மாறியிருப்பாங்க. பிரகாசம் அடுத்து என்ன ஆனார் அப்படின்னு பார்க்கும்போது, 1953 ஆந்திர மாநிலம் உருவாக்கப்பட்டிருக்கும் இல்லைங்களா, ஆந்திர மாநிலத்தினுடைய முதல் முதலமைச்சராக இவர் பொறுப்பேற்றிருப்பாங்க. 1953 முதல் 1954 வரைக்கும் அங்கேயும் ஒரு வருஷம் இவர் ஆட்சியில் இருந்திருப்பார். அதுக்கு பிறகு இவர் இறந்திருப்பாங்க. இவருக்கு அடுத்து வந்தவர் ஓமந்தூர் ராமசாமி. அவரை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது, யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோக்களை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அதுக்கான லிங்க்கு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் இருக்குது, இண்டு ஸ்க்ரீன்லையும் கொடுக்குறேன். அதன் மூலமாக மற்ற வீடியோக்களையும் பார்த்துருங்க. அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Thank you.